தான் இறக்கப் போகும் நாளன்று இரவு கொஞ்சம் வீடு வரைக்கும் வந்துட்டு போக முடியுமா என்று போனில் அழைத்திருக்கிறார் நடிகை silksmitha அவர்கள். நடிகை அனுராதா மேடமும் நடன மாஸ்டர் புலியூர் சரோஜா மேடமும் தவிர பெரிய நட்பு வட்டாரங்கள் எதுவும் இல்லாத காரணத்தினால் தன் மனதில் இருக்கும் மன கஷ்டத்தை சொல்ல அனுராதா மேடத்தை அழைத்திருக்கிறார். ஆனால் அனுராதா மேடமோ அப்போதிருந்த வேலைப்புழு காரணத்தினால் நாளைக்கு காலையில் கண்டிப்பாக வர்றம்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் காலையில் வந்ததோ silksmithaவின் இறப்பு செய்தி. அதிர்ச்சியில் உறைந்த அனுராதா மேடமும் திரையுலக ரசிகர்களும் செய்வதறியாமல் தவித்த பொழுதுகளது. ஒருவேளை நான் போயிருந்தால் அவர்களின் உயிரை காப்பாற்றியிருக்க முடியுமா என்ற சந்தேகமும் மன உறுத்தலும் அனுராதா மேடத்திற்கு இன்றும் இருக்கிறது. பொதுவாக ஒரு கவர்ச்சி நடிகை என்றாலே ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது. ஆனால் silksmithaவின் விஷயத்தில் மட்டும் அது ஒரு விதிவிலக்காகவே இருந்தது. இவர் ஒரு கவர்ச்சி நடிகையாக இருந்தாலும் இளசுகள், பெரியவர்கள், குடும்பத்தரசிகள் என்று பாரபட்சம் பாராமல் அனைவருக்கும் பிடித்த நடிகையாகவே இருந்தார். கோபப்பட தெரியாத குணமும் உரக்க பேசத் தெரியாத குழந்தைத்தனமும் இவருடைய இயல்பான குணங்கள் என்று இவருக்கு நடனம் சொல்லிக் கொடுத்த புலியூர் சரோஜா மேடம் அடிக்கடி சொல்லியிருக்கிறார். silksmitha மேடத்துக்கு பொதுவாக நடனம் அவ்வளவா வராது. ஏன்னா அவங்க வந்து ஒரு வீட்டில் உதவியாளராக வேலை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் மலையாள படங்களில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக ஒர்க் பண்ணினவங்க. டான்ஸ் மாஸ்டர் எவ்வளவு திட்டினாலும் silksmithaவுக்கு கோபமே வராதாம். எவ்வளவு திட்டினாலும் சொல்லிக் கொடுத்த விஷயத்தை சரியாக வரும் வரை திரும்ப திரும்ப செய்து காட்டுவாராம் silksmitha அவர்கள். ஒரு சமயத்தில் நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் கூட சில்குக்கு நடனம் வரவில்லை என்று கிண்டல் பண்ணியிருக்கிறார். அப்பொழுதெல்லாம் புலியூர் சரோஜா மேடம் இந்த பொண்ணை நான் பெரிய ஸ்டாராக்கி உன் கூடவே ஆட வைக்கிறேன் பாருடா அப்படி என்று தமாஷாக பேசிய கதைகளும் உண்டு. அவர் சொன்ன மாதிரியே அந்த விஷயங்களும் நடந்தேறியது. அன்றைய காலகட்டங்களில் silksmitha இல்லாத படங்களே இல்லை என்ற நிலைமையே உருவானது. இரண்டரை மணி நேரம் ஓடும் ஒரு திரைப்படத்திற்கு வெறும் மூன்று நிமிடங்கள் மட்டும் வந்து போகும் ஒரு பாடல் காட்சிக்காக திரைப்பட தயாரிப்பு நிறுவனங்கள் silksmithaவின் வாசலில் வரிசை கட்டி நின்றனர். அவர் ஆடுகிறாரோ இல்லையோ, அவருடைய காந்த விழிகளும் அவருடைய நளின அசைவுகளிலும் மயங்கி திரையில் அவரை ஒரு முறை பார்த்தால் மட்டும் போதும் என்ற அளவிற்கு ரசிகர்கள் அவரை சிகரத்தில் உட்கார வைத்து அழகு பார்த்தார்கள். ஆந்திர மாநிலத்தில் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவர் அவர். அதனாலேயே அவருக்கு போதுமான அளவிற்கு பள்ளிக்கூட கல்வி கிடைக்கவில்லை. வயது முதிர்ந்த ஒருவருடன் திருமணம் செய்து வைக்க முயற்சி செய்த குடும்பத்தாரிடம் கோபம் கொண்டு அவர் ஊரை விட்டு ஓடி வந்தவர். இவர் ஜூனியர் ஆர்டிஸ்டாக பணிபுரிந்த காலத்தில் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள மதிப்பிற்குரிய மறைந்த நடிகர் வினு சக்கரவர்த்தி அவர்களின் வீட்டிற்கு பக்கத்தில் மாவரைப்பதற்காக வந்திருக்கிறார். இவரை பார்த்த மாத்திரத்தில் வினு சக்கரவர்த்தி சாருக்கு ஏதோ இவரை பற்றி கேட்க வேண்டும் என்றே தோன்றியிருக்கிறது.
இவருடைய கதையை கேட்டறிந்த வினு சக்கரவர்த்தி சார் வண்டி சக்கரம் என்ற ஒரு தமிழ் படத்தில் ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் silksmithaவை நடிக்க வைக்க உதவி செய்திருக்கிறார். ஒரு மதுக்கடையில் ஒரு சேலை கட்டிய கவர்ச்சி பெண்ணாக மது ஊற்றி கொடுக்கும் கதாபாத்திரத்தில் நடித்தார் அவர். கிடைத்த வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டு வாயில் வெற்றிலை போட்டுக்கொண்டு நளினமாக நடந்து வந்து அனைத்து ரசிகர்களுக்கும் தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டார். அந்த படத்தில் அன்றைய சிரிப்பு நடிகர் சுருளிராஜன் அவர்கள் இவருடைய கையில் இருந்து மதுவை வாங்கி குடித்துவிட்டு போதையில் ஆடும் பாடல் காட்சி ஒன்று வந்தது. அந்த பாடல்தான் வா மச்சான் வா வண்ணாரப்பேட்டை சிலுக்கோட கையால வாங்கி குடி சிவ்வுன்னு ஏறுனா தாங்கி புடி அப்படி என்று வரும். அந்த பாடலில் இருந்துதான் சில்க் என்ற பெயர் அவருக்கு அடைமொழியாக அமைந்தது. அதன் பிறகு அவருக்கு திரும்பி பார்க்கக்கூட நேரம் இல்லாத அளவிற்கு அவருடைய வளர்ச்சி உச்சத்திற்கு போனது. silksmitha makeup போடுவதற்காக யாரையும் உதவியாளரை வைத்து கொண்டதே இல்லை. பழைய பழைய படங்களில் வரும் பழைய நடிகைகளின் அலங்கார ஆடைகளை கண்டும் பத்திரிகைகளில் வரும் நடன அழகிகளின் அலங்கார ஆடைகளை கண்டும் அனைத்து படங்களுக்கும் தானே மேக்கப் போட்டுக்கொண்டு தனக்கு தானே செதுக்கிக் கொண்டார். கவர்ச்சியான வேடங்களில் நடித்ததை தவிர அவர் திரையுலகில் இருக்கும் வரை அவர் எந்த ஒரு கெட்ட பெயரும் வாங்கித் தரவில்லை. ஆனால் அவருக்கு பிடித்த ஒருவர் இருக்கிறார் என்றும் அவர் ஒரு செம்பு கலர் தாடிக்காரர் என்றும் சொன்னது உண்டு. அன்றைய காலத்தில் நட்சத்திர பேட்டி ஒன்றில் இதை நான் படித்தது உண்டு. இது அவரை பற்றி அவரே சொன்ன ஒரு உண்மை. அன்றைய காலகட்டத்தில் சினிமா நடிகைகளை பற்றி இருப்பதும் இல்லாததுமாக பத்திரிகைகளில் நிறைய கிசுகிசுக்கள் வரும். ஆனால் இவரை பற்றி மட்டும் அப்படிப்பட்ட ஒரு கிசுகிசுவை நான் படித்ததாக நினைவுகளே இல்லை. அனைவரோட வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு தவறுகள் நடக்கும். அப்படிப்பட்ட ஏதோ ஒரு தவறுதான் இவருடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கிறது. சரியான பள்ளி படிப்பு இல்லாத ஒருவர் கை நிறைய சம்பாதிக்கும் தருணத்தில் இந்த உலகம் அவரை எப்படியெல்லாம் ஏமாற்றிவிடும் என்பதற்கு silksmithaவின் வாழ்க்கையே ஒரு மிகப்பெரிய உதாரணம். ஏதாவது ஒரு டாக்குமெண்டை காட்டி இதில் கையெழுத்து போடுங்கள் என்று கூறினால் அதில் இருக்கும் விஷயம் என்னவென்று தெரியாது. அடுத்தவர்கள் கூறியதை நம்பி கையெழுத்து போட்டு விடுவார்களாம். இவருக்கு இருந்த மார்க்கெட்ல அந்த காலத்துல இவருடைய பெயரை வைத்தே படம் எடுத்தார்கள். அதாவது சில்க் சில்க் சில்க். இவருடைய பெயரையே மூன்று முறை உச்சரிக்கும்படி சில்க் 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 என்று ஒரு தலைப்பை வைத்துக்கொண்டு திரைப்படமாக்கிய ஒரு வரலாறு வேறு எந்த நடிகைக்கும் கிடைத்தது கிடையாது. அப்படி ஒரு சிலுக்கின் காலமாக இருந்தது அது. எது எப்படியோ ஒரு இரவில் நடந்த ஒரு மர்ம மரணத்தின் உண்மையை கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு ஒன்றுமே நடக்காதது போல் செய்துவிட்டார்கள் நம்பிக்கை துரோகிகள். அவர் மறைந்து இத்தனை வருடங்கள் ஆனாலும் அவருடைய நினைவுகள் இன்றும் ரசிகர்கள் மனதில் இருப்பதை யாராலும் மறுக்க முடியாது.